SSC exam அப்படின்றத பத்தி தான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்ல போறேன். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டுல டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 அது இதுன்னு சொல்லி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நிறைய நோட்டிபிகேஷனை வெளியிட்டு எக்ஸாம் நடத்தி அதுல பாஸ் பண்றவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் எஸ்எஸ்சி அப்படின்ற தேர்வாணையம் மூலமா தங்களுக்கு தேவையான ஆட்களை நோட்டிபிகேஷன் வெளியிட்டு அவங்கள அப்ளை பண்ண சொல்லி நல்லா படிக்க, நம்ம தான் படிக்கணும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம கிட்டேயே படிக்கலாம். உங்ககிட்ட ஸ்மார்ட் போன் இருக்கா? கூகுள் பிளே ஸ்டோர் போங்க, sridhar universe type பண்ணுங்க, என் போட்டோ ஓர ஆப் வரும். அதை உங்க மொபைல்ல இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு தேவையான கம்ப்ளீட் மேத்ஸ் கோர்ஸை சீப் அண்ட் பெஸ்டா குறைந்த விலையில் தரமான ஒர்த்து கண்டென்ட்டை மக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பார்த்து படிச்சு லேர்ன் பண்ணிக்கிறீங்க. ஸோ எஸ்எஸ்சி அப்படின்ற தேர்வாணையம் தங்களுக்கு தேவையான ஆட்களை நோட்டிபிகேஷனை வெளியிட்டு அதை பார்த்து அப்ளை பண்றாங்க. அப்ளை பண்ணி முடிச்சு நம்ம கிட்ட படிக்கிறாங்க, இல்ல வேற எங்கேயாவது படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் போய் எக்ஸாம் எழுதுறாங்க. எழுதி பாஸ் பண்ண பிறகு அவங்களுக்கு வேலையை கொடுக்குறாங்க. அப்ப என்னன்னா, இது மத்திய அரசு நடத்தக்கூடிய ஒரு தேர்வு. நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு தான் அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேர் பார்த்து ஒரு அவேர்னஸ்ல ப்ரிப்பேர் பண்ணட்டும். நம்ம மக்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா ஆகட்டும். சரி, ஆண்டுதோறும் 1000க்கு மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. இது நமக்கு தான் தெரியாம இருக்குது. அதனால நீங்க என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கிட்டு உஷாராகி ரெடி ஆகிக்கங்க. நிறைய எக்ஸாம் இருக்குங்க, நிறைய தேர்வுகள் இருக்கு. நான் முக்கியமான இம்பார்ட்டன்டான எக்ஸாமை பத்தி மட்டும் இங்க சொல்றேன். ssc cgl 2020, நம்ம ஃபியூச்சர்ல தொலைநோக்கு பார்வைக்கு போவோம். ssc cgl 2025வது வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன் அவுட் அப்படின்னு சொல்லி அபிஷியலா அவங்க பேஜ்ல இருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ssc chsl 2025வது வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன் அவுட்னு சொல்லி அபிஷியலா தன்னுடைய பேஜ்ல வெளியிடுவாங்க. அதே மாதிரி ssc mts 2025வது வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன் அவுட் அப்படின்னு சொல்லி வெளியிடுவாங்க. 26, 27, 28 அப்படியே ஃபியூச்சர்ல ரிலீஸ் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இப்போ சிஜிஎல்னா கம்பைன்டு கிராஜுவேட் லெவல், அது பேர்லயே கிராஜுவேட் இருக்கு. டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் என்ன பண்ணலாம், இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். 3 round, tier 1, tier 2, tier 3. Tier 1ல என்னென்னலாம் இருக்கும், டயர் 2ல என்னென்னலாம் கேட்பாங்க, டயர் 3 எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போதைக்கு ஜஸ்ட் ஓரலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. CHSL combined higher secondary level, 12ஆம் கிளாஸ் முடிச்சாலே போதும். 12th முடிச்சா நம்ம ஒரு மத்திய அரசு அதிகாரியா ஆகலாம்.
ரெண்டு ரவுண்ட் எக்ஸாமுங்க, டயர் 1 டயர் 2. இது எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போதைக்கு ஒரு ஓரலா மேலோட்டமா பார்த்துருவோம். MTS multi tasking staff 10ஆம் கிளாஸ் முடிச்சாலே போதும். 10th முடிச்சு நம்ம ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா ஆகலாம். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மோடு, டயர் 1 டயர் 2. இது எல்லாமே ஆன்லைன் வழியில மட்டும்தான் நடக்கும். ஆன்லைன்னா நம்ம அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நமக்குன்னு ஒரு காலேஜ்ல எக்ஸாம் சென்டர் போடுவாங்க, நம்ம போய் அங்கே எழுதணும். எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரிசல்ட் போட்டு போஸ்டிங்கே கொடுத்துருவாங்க. OMR முறையில கிடையாது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா OMRல மார்க் பண்ற மாதிரி இருக்கும். இது கணினி வழி தேர்வு, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். சரிங்களா? நெகட்டிவ் மார்க் இருக்குங்க, 0.25 மார்க்ஸ், அதாவது மைனஸ் மார்க்னு சொல்லுவாங்களே, இதுல இருக்கு. ஆன்லைன் எக்ஸாம்ல, அதனால நெகட்டிவ் மார்க். இந்த எக்ஸாம் எழுதுவதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு மேக்ஸிமம் 27 வயசு வரையும் இருக்கிறவங்க எழுதலாம். ஓபிசி கேட்டகரியில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் 30 இயர்ஸ்ல இருக்கிறவங்க எழுதலாம். SC ST கேட்டகரியில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் 32 வயசு வரை இருக்கிறவங்க எழுதலாம். சரிங்களா?